வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு புத்தகத்தை ரொம்ப ஆழமா அலச போறோம். நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஸ்டீவன் மெச்சில் எழுதிய The Second Book of the Tao.
ஆமா.
முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடணும். இது வந்து ஒரு நேரடியான மொழிபெயர்ப்பு இல்ல.
கரெக்ட்.
இது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் எழுதப்பட்ட ரெண்டு முக்கியமான சீன ஞான நூல்கள், ஷுவாங்சு அப்புறம் சுங்யுங். இதோட சாரத்தை எடுத்து அதை அடிப்படையா வச்சு எழுதப்பட்ட ஒரு தழுவல்.
ஒரு அடாப்டேஷன். ஆமா.
முதல் டவ் புத்தகமான டாவ் தேசிங் பத்தி நமக்கு தெரியும். அது வந்து ஒரு வழிகாட்டி மாதிரி.
ம்.
ஆனா இந்த புத்தகம் ஒரு மாதிரி எதிர் வழிகாட்டின்னு சொல்லப்படுது. முதல் புத்தகம் ஒரு ஜிபிஎஸ் மாதிரி, இந்த வழியா போங்கன்னு சொல்லுதுன்னா, இந்த புத்தகம் ஒரு கண்ணாடி மாதிரி, அது நீங்க ஏன் இந்த வழியில போகணும்னு நினைக்கிறீங்கன்னு நம்மளை திருப்பி கேக்குது.
ஆஹா. ரொம்ப அழகா சொன்னீங்க. அந்த கண்ணாடி உருவகம் சரியா பொருந்தும்.
இது பதில்களை கொடுக்காது, நம்மளோட கேள்விகளே ஆழமாக்கும். சரி, இந்த கண்ணாடியில என்ன தெரியுதுன்னு பார்க்கலாம்.
முதல் புத்தகத்தோட ஆசிரியர் லாவோ சூ ஒரு மென்மையான புன்னகைனா, இந்த புத்தகத்தோட மூல ஆசிரியரான சுவாங் சூ வந்து வயிறு புழுங்க சிரிக்கிற ஒரு ஞானி.
ஓ.
அவர் புனிதமான எதையும் விட்டு வைக்கல. எல்லாவற்றையும் கேள்வி கேட்கிறார், கேலி பண்றார். அதனால இந்த அலசலோட நோக்கம் இந்த புத்தகத்தின் ஆன்மாவை உங்களுக்கு கடத்துறது தான். சில கதைகள், சில கருத்துகள் வழியா வாழ்க்கையை எப்படி சிரமம் இல்லாம இயல்பா ஒரு விதமான விளையாட்டுத்தன்மையோட வாழலாம்ங்கிறத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
சரி, அப்ப கதைகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா கருத்துக்களை விட கதைகள் தான் மனசுல ஆழமா பதியும்.
நிச்சயமா.
இந்த புத்தகத்துல வர்ற மறக்க முடியாத ஒரு கதாபாத்திரம் இளவரசர் வென்ஹூயோட சமையல்காரர் டிங். அத்தியாயம் பதினாலுல வருது.
ஆமா, அந்த காட்சி ரொம்ப அற்புதமா விவரிக்கப்பட்டிருக்கும். டிங் ஒரு காளமாட்டை வெட்டும்போது அது ஒரு வேலையாவே தெரியல.
ம்.
கேக்குறார்.
அதுக்கு டிங் சொல்ற பதில் தான் கதையோட திருப்புமுனை. நான் திறமையை விட டாவோவை பின்பற்றேன்னு சொல்றாரு.
ஆமா.
ஆரம்பத்துல மாடு மட்டும்தான் தெரிஞ்சது. ஆனா இப்போ கண்ணால பார்க்காம என் முழு சத்தையால உணர்றேன்னு சொல்றாரு.
கரெக்ட். கத்தி தானா சரியான இடத்துல போகுது, ஏன்னா அது இயற்கையோட ஓட்டத்தை பின்பற்றதுங்கிறார்.
ஆமா, பத்தொன்பது வருஷமா ஒரே கத்திய வச்சிருக்காராம். ஆனா அது அப்பதான் செஞ்ச மாதிரி கூர்மையா இருக்குன்னு சொல்றார்.
இங்கதான் எனக்கு ஒரு கேள்வி வருது. அவர் சொல்றது வெறும் அதீத திறமையா, அதாவது எக்ஸ்ட்ரீம் ஸ்கில்லா, இல்ல அதுக்கு மேல வேற எதுவும் தத்துவம் இருக்கா?
நான் என்ன நினைக்கிறேன்னா, நாம இன்னைக்கு ஃப்ளோ ஸ்டேட்னு சொல்றோமே, ஒரு வேலையை செய்யற நானுங்கிற எண்ணமே இல்லாம அந்த வேலையோட ஒன்றி போறது, அது மாதிரி தானே இது?
ஆமா ஆமா. நிச்சயமா. நீங்க சரியான வார்த்தையை பிடிச்சிட்டீங்க. இது திறமைய தாண்டிய ஒரு நிலை. டிங் சொல்றார், நான் என் புலன்களை வேலை செய்ய விடுவதில்லை, என் ஆன்மா சுதந்திரமாக பயணிக்கிறது.
வாவ்.
அந்த ஃப்ளோ ஸ்டேட்ல நீங்க செயல செய்யல, செயல் உங்கள் வழியா நடக்குது. நான் செய்கிறேங்கிற அகந்தை அங்க இல்ல.
புரியுது.
அதனாலதான் சோர்வு இல்ல, பதற்றம் இல்ல. பத்தொன்பது வருஷம் கத்தி மழுங்காம இருக்குன்னா அதுக்கு காரணம் அவர் எலும்புகள்லயோ தசைகள்லயோ வெட்ட முயற்சி பண்ணல.
ஓ.
இயற்கையான இடைவெளிகள்ல கத்திய செலுக்கிறார். இது வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பாடம். பிரச்சனைகளை எதிர்த்து மோதுறதை விட அதோட ஓட்டத்துல சரியான பாதைய கண்டுபிடிச்சு போறது.
வாவ்! அப்போ ஒரு சாதாரண வேலையை கூட ஒரு தியானமா மாத்த முடியும்னு சொல்லுது இந்த புத்தகம்.
ஆமா.
சமையல்காரர் டிங் கதைய ஒரு வேலையில எப்படி முழுசா முழுகிறதுன்னு காட்டுச்சு. ஆனா நம்ம மனசு சின்ன சின்ன விஷயங்களுக்கு எப்படி ஏமாந்து போகுதுன்னு காட்ட ஒரு வேடிக்கையான கதை இருக்கு இல்லையா?
இருக்கு.
அந்த குரங்குகள் கதைக்கு வருவோமா?
ஆமா, இது அத்தியாயம் நாலுல வருது. ஒரு குரங்கு பயிற்சியாளர் தன்னோட குரங்குகள் கிட்ட உணவு பற்றாக்குறை இருக்கு, அதனால இனிமே உங்களுக்கு காலையில மூணு பழமும் சாயங்காலம் நாலு பழமும் தர்றேன்னு சொல்றார்.
இத கேட்டதும் குரங்குகளுக்கு பயங்கர கோவம், கத்த ஆரம்பிக்குதுங்க.
உடனே அந்த பயிற்சியாளர், சரி சரி கோவப்படாதீங்க, உங்களுக்கு காலையில நாலு பழம் சாயங்காலம் மூணு பழம் தர்றேன்னு சொல்றார்.
இப்போ குரங்குகளுக்கு ஒரே சந்தோஷம், அமைதியாயிடுச்சுங்க.
உண்மையில எதுவுமே மாறல, மொத்தமா ஏழு பழங்கள் தான்.
ஆமா.
ஆனா வருஷம் மாறினதும் குரங்குகளோட உணர்ச்சிகள் தலைகீழா மாறிடுச்சு. ஸ்வாங்சோட பார்வை என்னன்னா, ஞானி இது ரெண்டுமே ஒண்ணுதான் பாப்பார்.
ம்.
அவரு சரி தவறுன்னு பிரிச்சு பார்க்காம ரெண்டு பக்கத்தையும் சமநிலையில வச்சு பாப்பார். இததான் ஒரே நேரத்துல இரண்டு பாதைகள்ல நடப்பதுன்னு புத்தகம் சொல்லுது.
இது தத்துவார்த்தமா கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜத்துல காலையில நாலு பழம் கிடைக்கிறது ஒரு விதமான உடனடி திருப்தியை கொடுக்குது இல்லையா?
Instant gratification.
ஆமா, அது உண்மைதான்.
மொத்த கணக்கு ஒண்ணுதானாலும் அந்த மனநிலைய மாத்துறது அவ்வளோ சுலபமா? நாமளுமே பல நேரங்கள்ல அந்த குரங்குகள் மாதிரி தானே இருக்கோம்.
மிகச்சரியான கேள்வி. நாம் அப்படிதான் இருக்கோம். ஆனா ஸ்வாங்ஷு நம்மள அந்த பயிற்சியாளரோட இடத்துல இருந்து பார்க்க சொல்றாரு.
ஓ,
அந்த பயிற்சியாளர் குரங்குகளோட சண்டை போடல, அவங்களோட யதார்த்தத்தை ஏத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டார். ஆனா அவர் எதையும் இழக்கல.
சரிதான். வாழ்க்கையிலையும் நாம சில விஷயங்களோட சண்டை போடுறதுக்கு பதிலா அதோட இயல்பு புரிஞ்சுக்கிட்டு நம்ம அணுகுமுறைய மாத்துனா தேவையில்லாத கோபத்தையும் வருத்தத்தையும் தவிர்க்கலாம். நாம ஒரு விஷயத்த பாக்குற கோணம் தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்குது.
சரி, இந்த யதார்த்தம் கோணம்னு பேசும்போது இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான புகழ்பெற்ற பகுதிக்கு வந்தே ஆகணும்.
ஆமா.
ஸ்வாங்சு கண்ட வண்ணத்துப் பூச்சி கனவு. இது நம்ம நான் யாருங்கிற அடிப்படையான கேள்வியையே உலுக்குது.
ஆமா, அத்தியாயம் நைன். ஸ்வாங் ஷூ ஒரு நாள் கனவு காண்கிறார். அவர் ஒரு வண்ணத்து பூச்சியா மாறி இங்கும் அங்கும் மகிழ்ச்சியா பறந்துட்டு இருக்கார்.
ம்.
அந்த நேரத்துல அவருக்கு ஸ்வாங் ஷூ என்ற ஒரு மனிதன் இருக்கிற நினைப்பே இல்ல. அவர் முழுமையா அந்த வண்ணத்து பூச்சிதான்.
ஓ,
திடீர்னு முழிச்சு பாக்குறார். அங்கே சந்தேகமே இல்லாம அவர் ஸ்வாங் ஷூவா இருக்கிறார். அப்போ அவருக்கு ஒரு கேள்வி வருது.
என்ன கேள்வி?
நான் வண்ணத்து பூச்சியா இருக்கிறதா கனவு கண்ட ஸ்வாங்ஷுவா, இல்ல இப்போ ஸ்வாங்ஷுவா இருக்கிறதா கனவு காணும் வண்ணத்து பூச்சியா?
எது நிஜம், எது கனவு?
இந்த ஒரு கேள்வியில எவ்வளோ ஆழம் இருக்கு. நம்ம அடையாளத்தையே, நம்ம ஐடென்டிட்டியே கேள்விக்குள்ளாக்குது.
ஆமா.
நம்ம வாழ்க்கை ஒரு நீண்ட கனவா இருக்கலாமோன்னு தோண வைக்குது. இதுதான் பொருட்களின் உருமாற்றம்னு சொல்லப்படுது. புத்தகம் சொல்ற மாதிரி ஸ்வாங்ஷுக்கும் வண்ணத்து பூச்சிக்கும் இடையே ஒரு வித்தியாசம் இருக்க வேண்டும். அந்த ஆச்சரியக்குரியதான் இந்த கதையோட மையம்.
கரெக்ட். ஒரு நிச்சயமற்ற தன்மையை அது கொண்டாடுது. இந்த கதைகள் வழியா சில முக்கிய தத்துவங்களை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சொல்லுங்க.
அதுல ஒண்ணு, நீங்க சொன்ன மாதிரி எதிர்மறைகளுக்கு அப்பாற்பட்ட நிலையை அடையிறது. சரி தவறு, நல்லது கெட்டது, நான் மற்றவை, கனவு நிஜம், இந்த இரட்டை பிரிவினைகள் தான் நமக்கு துன்பத்துக்கு காரணம்னு டாவோ சொல்லுது.
இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? அத்தியாயம் ஆறுல டாவோவின் மையம், அதாவது பிவட் ஆஃப் the Tao பத்தி பேசுது.
ஆமா.
அந்த மையத்தில் அமர்ந்திருக்கும் போது ஆம் மற்றும் இல்லை இரண்டும் வட்டத்தின் சுற்றளவில் ஒன்றை ஒன்று துரத்தி கொண்டே இருக்கும். ஆனா நாம அமைதியா இருப்போம்னு சொல்லுது. இதுக்கு நடைமுறை அர்த்தம் என்ன?
ஒரு அருமையான கேள்வி. இந்த மையம்னா சும்மா எதுலயும் தலையிடாம இருக்கிறது இல்ல. இதுக்கு அர்த்தம் நம்மளோட உள் அமைதி வெளி உலகத்துல எது சரின்னு நிரூபிக்கப்படுதுங்கிறத சார்ந்து இல்ல.
உதாரணமா?
உதாரணத்துக்கு, நீங்க ஒரு தொழில்ல ஒரு முடிவு எடுக்கிறீங்க. அந்த முடிவு தவறா போயிடுது. பொதுவா நாம உடைஞ்சு போயிடுவோம்.
ஆமா.
ஆனா நீங்க அந்த மையத்துல இருந்தா, சரி இந்த முடிவு வேலை செய்யல, அடுத்தது என்னன்னு அமைதியா நகர முடியும். உங்க சுயமதிப்பு அந்த முடிவோட வெற்றியிலயோ தோல்வியிலயோ இல்ல.
ஓ.
அதுதான் அந்த மையத்துல இருக்கிறது.
இது கேட்கவே ஒரு பெரிய விடுதலையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு நிலையை அடையறதுக்கு புத்தகம் அறியாமை மனம், அதாவது don't know mind பத்தி பேசுது இல்லையா?
ஆமா.
எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற நம்ம மனசுக்கு இது கொஞ்சம் முரணா இருக்கே.
முரணாதான் இருக்கும். அத்தியாயம் மூணு சொல்லுது, பேரிட முடியாத டாவோவ நீங்க உண்மையா புரிஞ்சுக்கும் போது நீங்க அறியாமையில வேரூன்றி இருக்கிறீங்க.
இதுக்கு அர்த்தம்?
இதுக்கு அர்த்தம் முட்டாளா இருக்கிறது இல்ல. மாறாக நம்ம கருத்துக்களையும் நம்பிக்கைகளையும் இறுக்கமா பிடிச்சுக்காம ஒரு திறந்த மனசோட இருக்கிறது. எனக்கு தெரியும் சொல்ற மனசு புதுசா எதையும் கத்துக்காது.
சரிதான்.
எனக்கு தெரியாதுன்னு சொல்ற மனசுல தான் படைப்பாற்றலுக்கும் உள்ளுணர்வுக்கும் இடம் இருக்கு.
இந்த பயனற்றதன் பயன்ங்கிற யோசனையும் இதே மாதிரி தான். நம்ம சமூகத்தோட எல்லா விதிகளுக்கும் எதிரா இருக்கு.
ஆமா.
பாதுகாப்பானதுன்னு சொல்றதை எப்படி ஏத்துக்கிறது? இது சோம்பேறித்தனத்தை நியாயப்படுத்துற மாதிரி இல்லையா?
இது ஒரு பொதுவான சந்தேகம். ஸ்வாங்சுவோடைய நண்பர் ஹுயிச்சுவுக்கும் இதே கேள்விதான் வருது.
ஓ.
அத்தியாயம் பத்தொன்பதுல அவர் ஒரு பெரிய முறுக்குன யாருக்கும் பயன்படாத மரத்தை காட்டி, உன்னோட போதனைகளும் இந்த மரம் மாதிரி தான், பெரியது ஆனா பயனற்றதுன்னு கேலி பண்றார்.
சரி.
அதுக்கு ஸ்வாங்சு ஒரு அழகான பதில சொல்றார். வேட்டைக்கு போற காட்டு பூனை எலி பிடிக்கிறதுல ரொம்ப பயனுள்ளதா இருக்கு, ஆனா அதனாலேயே அது வலையில சிக்கி இறந்துடுது.
ம்.
ஒரு பெரிய எருது வண்டி இழுக்க பயன்படுது. ஆனா இந்த மரம் யாருக்கும் பயன்படாததால எந்த தச்சரோட கோடரியும் இத வெட்டாது.
ஆஹா.
நீ இத இன்மை என்ற பரந்த வெளியில நட்டு வச்சு அதுக்கு கீழே நிம்மதியா தூங்கலாம். அது பயனற்றதாக இருப்பதால தான் எதுவும் அதை அழிக்க முடியாதுன்னு சொல்றார்.
அப்போ இது சோம்பேறித்தனம் பத்தினது இல்ல.
இல்லவே இல்ல.
இது நாம எல்லாத்துக்கும் ஒரு பயன்பாட்டு மதிப்பை, அதாவது யூட்டிலிட்டி வேல்யூவை பாக்குறோமே, அத கேள்வி கேக்குது.
கரெக்ட்.
ஒரு ரோஜா பூவோட பயன் என்ன? ஒரு சூரிய அஸ்தமனத்தோட பயன் என்ன? அது அதுவா இருக்கிறது தான் அதோட அழகு, அதோட மதிப்பு.
மிகச்சரியா சொன்னீங்க.
நாமளும் சில நேரங்கள்ல எந்த நோக்கமும் இல்லாம, எந்த அழுத்தமும் இல்லாம சும்மா இருக்கிறது தான் உண்மையான சுதந்திரம், பாதுகாப்புன்னு இது சொல்லுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இது வந்து பர்ன் அவுட்டுக்கு எதிரான ஒரு தத்துவம். நாம எப்பவும் அடுத்த இலக்க நோக்கி ஓடிட்டே இருக்கிறோம். பயனுள்ளதா இருக்கணும்னு ஒரு அழுத்தத்துல இருக்கும்.
ஆமா.
ஆனா எந்த இலக்கம் இல்லாத ஒரு பொழுதுபோக்கும் ஒரு நடைப்பயணமோ தான் நம்ம ஆன்மாவை உயிர்ப்பிக்குது. அந்த பயனற்ற நேரம் தான் நம்மள முழுமையாக்குது.
சரி, இந்த பெரிய தத்துவங்களை எல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி பொருத்தி பார்க்கறது? கோபம், வருத்தம், பயம்னு பல உணர்ச்சிகளால நாம தினமும் பாதிக்கப்படுறோம்.
உம்
அத பத்தி இந்த புத்தகம் ஏதாவது சொல்லுதா?
கண்டிப்பா. இதுதான் இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான பகுதி. அத்தியாயம் ரெண்டு சொல்லுது, துக்கம், கோபம், ஏக்கம், பயம் போன்றவை எழுவதற்கு முன்பு நீங்க மையத்துல இருக்கிறீர்கள்னு சொல்லுது.
சரி.
இந்த உணர்ச்சிகள் வரும்போது அதை எதிர்த்து போராடாம அதை நீங்க ஊடுருவி பார்க்க கத்துக்கிட்டா நீங்க இணக்கமா இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த மையம் பிரபஞ்சத்தின் வேர். அந்த இணக்கம் தான் டாவோ.
அப்போ நான் கோபமா உணரும்போது நான் கோபப்படக்கூடாதுன்னு நினைக்காம, ஓ கோபம் வந்திருக்கு, நான் மையத்தை விட்டு விலகிட்டேன்னு இது காட்டுதுன்னு கவனிக்கணுமா?
அதேதான்.
அந்த உணர்ச்சியே ஒரு சமிக்ஞை, ஒரு சிக்னல் மாதிரி தானா?
அதேதான். புத்தகம் சொல்ற மாதிரி அந்த வலி நிறைந்த உணர்வுகள் உங்களை அழிக்க வரல, உங்களை காப்பாற்றவே வருது.
ஆஹா.
அது ஒரு அலாரம் மாதிரி. கவனம், நீ உன்னோட இயல்பான நிலையிலிருந்து விலகிட்டேன்னு சொல்லுது. நீங்க அதை எதிர்த்து போராடாம அமைதியா கவனிக்கும்போது அதோட சக்தி குறைய ஆரம்பிக்கும்.
புரியுது.
குழப்பமான சத்தமா தெரிஞ்சது இப்போ பிரபஞ்சத்தின் இசையா மாறும்.
இதுக்கு நாம செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம கவனத்தை உள்ளுக்குள்ள திருப்புறது தான்.
ஆமா.
அத்தியாயம் ஒண்ணுல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. மறைக்கப்பட்டதை விட வெளிப்படையானது எதுவும் இல்லை, காணாததை விட தெளிவானது எதுவும் இல்லை. எனவே ஞானி தனது ஆழ்மனதிற்குள் என்ன நடக்கிறது என்பதை கவனிக்கிறார்.
ஆமா, நாம வெளியில நடக்கிறத கவனிக்கிற அளவுக்கு உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு கவனிக்கிறது இல்ல.
மொத்தத்துல the second book of the Tao வாழ்க்கைக்கான விதிகளை தராம நம்மளோட மனக்கட்டுகளிலிருந்து
நம்மளா போட்டுக்கிட்ட சிறைகளிலிருந்து நம்ம விடுவிக்க முயற்சி செய்யுது.
ஆமா.
அது நம்மள சிரிக்க வைக்குது, சிந்திக்க வைக்குது, நம்மளோட அடிப்படையான நம்பிக்கைகளையே கேள்வி கேட்க தூண்டுது. இது ஒரு எதிர் வழிகாட்டி.
எந்த பாதையும் இல்லைங்கிறதால நீங்க எதையும் குருட்டுத்தனமா பின்பற்ற வேண்டியதில்ல.
ஆமா, புத்தகத்தோட முன்னுரையில சொல்ற மாதிரி எந்த கால் தடங்களும் இல்லாததால் நீங்கள் பின்பற்றக்கூடிய ஒரே விஷயம் சுவாங்சு பின்பற்றியதுதான், டாவோ.
அதாவது உங்க உள்ளுணர்வுக்கு உண்மையா இருக்கிறது.
சரி, இந்த அலசல முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இதுதான் ஒருவேளை இந்த புத்தகத்தோட மிக சக்தி வாய்ந்த நடைமுறை பாடமா இருக்கலாம். அத்தியாயம் நாற்பத்தி மூணுல இருந்து. நீங்க இந்த உலகமெனும் ஆற்ற கடக்கும்போது எல்லா படகுகளும் காலியானவை என்பதை உணருங்கள்.
எல்லா படகுகளும் காலியானவையா? புரியலையே.
ஒரு படகு வந்து உங்க படகு மேல மோதுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த படகுல ஒருத்தர் இருந்தா உங்களுக்கு கோவம் வரும்.
ஆமா, நிச்சயமா.
ஆனா அந்த படகு காலியா இருந்தா நீங்க கோவப்பட மாட்டீங்க. ஓ, காத்துல வந்திருக்கும்னு நினைப்பீங்க.
சரிதான்.
சுவாங்சு சொல்றார், உங்களை புண்படுத்துற கோவப்படுத்துற எல்லாருமே அந்த காலி படகு மாதிரி தான்.
வாவ்.
அவங்க செயல்களுக்கு பின்னாடி அவங்களோட அறியாமை, வலி, சூழ்நிலைகள்னு பல விஷயங்கள் இருக்கு. அவங்க படகு காலியா இருக்கு.
வாவ். அப்போ அடுத்த முறை யாராவது மேல கோபம் வரும்போது, உதாரணமா சமூக வலைதளத்துல யாராவது தேவையில்லாம ஒரு கமெண்ட் போட்டா, இல்ல ஆபீஸ்ல ஒருத்தர் நம்மள மதிக்காம நடந்துகிட்டா, அவங்க ஒரு காலி படகுன்னு நினைச்சு பார்க்கணும்.
ஆமா.
அவங்க செயல் ஒரு நிகழ்வு, அது தனிப்பட்ட முறையில எனக்கான தாக்குதல் இல்லைன்னு பார்க்கணும்.
ஆமா, இது கோவத்தை குறைச்சிடுமே.
நிச்சயமா. அந்த நொடியில நீங்க காயப்பட முடியாத ஒரு இடத்துக்கு போயிடுவீங்க. ஏன்னா காலி படகு கிட்ட யாரு சண்டை போடுவா?
இது ஒரு ஆழமான சிந்தனை. இதை முயற்சி பண்ணி பார்க்கணும்.
ஆமா.
இந்த வாரம் உங்களை நோக்கி வர்ற படகுகள்ல எத்தனை காலியா இருக்குன்னு கவனிச்சு பாருங்க. அடுத்த ஆழமான அலசல்ல சந்திப்போம்.